குழந்தைகளுக்கு டீ, காபி கொடுக்க உகந்த வயது எது தெரியுமா? நம்முள் பலருக்கு காலையில் டீ, காபி குடிக்காமல் துவங்காது. அதனை பார்க்கும் நமது குழந்தைகளும் டீ, காபி வேண்டுமென கேட்பார்கள். நாமும் அவர்களுக்கு கொடுக்க துவங்குகிறோம். குழந்தைகளுக்கு எந்த வயதில் டீ, காபி கொடுக்க வேண்டும் என்னும் குழப்பம் பல பெற்றோர்களுக்கு உண்டு. அது குறித்து தான் இப்பதிவில் பார்க்க போகிறோம். அமெரிக்கன் அகாடமி ஆப் பீடியாட்ரிக்ஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி 12 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு டீ, காபி மற்றும் ஆற்றல் பானங்கள் கொடுக்கக்கூடாது என்று நிபுணர்கள் கூறியுள்ளனர். தேநீரில் டானின் என்னும் அமிலம் உள்ளது. இது குழந்தைகளின் பற்கள் மற்றும் எலும்புகளை பலவீனப்படுத்தும் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். மேலும் 12 வயது முதல் 18 வயதுக்குட்பட்டோர் 100 மில்லி கிராம் அளவிலான caffeine மட்டுமே உட்கொள்ளலாம் என்றும் அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. 12 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு டீ, காபி கொடுத்தால் அவர்களது இதயம், மூளை, கல்லீரல், சிறுநீரகம் உள்ளிட்டவையும் மன ஆரோக்கியமும் பாதிப்படையக்கூடும் என்று நிபுணர்கள் கூறுகிறார்கள். 12 வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு டீ, காபி மட்டுமின்றி சாக்லேட் பானங்கள், குக்கீஸ், பேக்கரி பொருட்கள் போன்றவைகளையும் கொடுக்கக்கூடாது. டீ, காபிக்கு மாற்றாக குழந்தைகளுக்கு மூலிகை தேநீர் கொடுக்கலாம். ஏதேனும் ஒரு வகையில் அவர்களுக்கு மூலிகை பொருட்களை கொடுத்தால் நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் வளர்ச்சி அதிகரிக்கும். உங்கள் குழந்தைகளுக்கும் டீ, காபி குடிக்கும் பழக்கம் இருந்தால் உடனடியாக அதனை நிறுத்துங்கள். இது இரைப்பை அமிலத்தன்மை, பிடிப்புகள் போன்ற பிரச்சனைகளையும் ஏற்படுத்தக்கூடும்.